வணக்கம். விஜயை பற்றி ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்தோன்னே இந்த வீடியோவில் என்னடா இருக்குது, இவ்வளோ பேர் பார்த்துருக்கானேன்னு ஒரு சந்தேகம். அந்த வீடியோ பார்த்துருங்க ஃபஸ்ட்டு.
எத்தனை பேர் இருந்தும் எப்படி இப்படி ஆச்சு?
இந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்குது? கூட்டத்தில் ஜஸ்ட் ஒரு கால் ஸ்லிப்பாகி காருக்குள்ளே உக்காந்துட்டாப்புல. அதை ஸ்லிப் ஆகிற மாதிரி, அதாவது ஸ்லிப்பாகி காரில் உக்காந்துட்டாப்புல, அவ்வளோதான். அதை ஒரு நியூஸ் ஆக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பார்த்துட்டான் அந்த வீடியோவை. எப்பட்றா இது, என்னடா சொல்கிறது இது? அங்கங்கே எவ்வளோ பிரச்சனை கிடக்கி இதை ஒரு பிரச்சனையாக்கி பெருசாக பேசுகிறான் இந்த இந்த யூடியூப் சேனலுக்காரன். இவனுக்கு இதே பொழப்பு. அதாவது முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் பஸ்ஸை ஆய்வு பண்ணுறாப்புலையாம், அதை ஒரு பெருமையாக பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? பஸ்ஸுக்கே வந்த முதலமைச்சர், ஒவ்வொரு சீட்டாக அலசி ஆராய்ஞ்ச முதலமைச்சர். டேய், ஒரு முதலமைச்சராக இருக்க நபருக்கு என்ன வேலை? பஸ்ஸை பார்க்கணும். சரி, எல்லா கட்டமைப்பும், அதாவது சீட்டில் வந்து ஒரு பயணி வந்து உட்காந்து போகிறான்னா எல்லா கம்ஃபர்டபுளும் இருக்கான்னு பார்க்க வேண்டியது அதிகாரிகளோட வேலை. அதை மேல்பார்வையிடுறது முதலமைச்சரோட வேலை. அப்படி ஒரு பஸ்ஸை போய் ஆய்வுபடுத்திருக்காப்புல. அதை ஏன்டா பெருசாக காட்டுறீங்க? இப்போ என்னென்னா, எனக்கு சில விஷயம்லாம் புரியவே மாட்டேங்குது. அது என்னன்னா, இப்போ ஏதோ ஒரு விஷயம் பார்க்க போகிறாப்புல, இப்போ முதலமைச்சரோ அல்லது கலெக்டரோ யாரோ யாரோ ஒருத்தவங்க பார்க்க போகிறாங்க. பார்க்க போகிறோன்னா காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு போகணும். பிரேக்ஃபாஸ்ட்டை கூட சாப்பிடாமல் போன முதலமைச்சர், பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடாமல் போன கலெக்டர். டேய், என்னடா அது? இல்லை, ஒன்று நான் பைத்தியக்காரனா, இல்லை நீ வீடியோ காட்டுற அத்தனை பேரும் பைத்தியக்காரனா, அதாவது நீ போடுற வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் பைத்தியக்காரனா? ஏன்டா அப்படி போட்டு படுத்துறீங்க?